அனைவருக்கும் வணக்கம். கர்மாவை நாம் கடந்துவிட முடியாது. கர்மாவிலிருந்து தப்ப வழியுள்ளதா? நிச்சயமாக இல்லை. திருவண்ணாமலையில் நீண்ட காலம் வாழ்ந்த மகான் யோகி ராம்சுரத்குமார். இவரை விசிறி சுவாமிகள் என்று பக்தர்கள் அன்போடு அழைப்பார்கள். சிலர் இவரை சிரட்டை சாமியார் என்றும் அழைப்பார்கள். சென்னையிலிருந்து மருத்துவர் ஒருவர் அவருடன் குடும்பத்துடன் அந்த மகானை பார்த்து வர வேண்டும் என்று தரிசிக்க வந்துள்ளனர். மருத்துவர் அவரை தரிசித்த போது அந்த மகான் கையில் இருந்தது ஒரு புண். அதில் கொசுவும் ஈக்களும் மொய்த்து கொண்டு இருந்துள்ளன. அதை பார்த்த மருத்துவர் யோகியிடம், I am a doctor by profession. If you permit me, shall I clean this wound, apply some medicine and dress it up என்று மிகவும் பணிவுடன் கேட்டார். அதற்கு அந்த மகான் பெரிதாக சிரித்துவிட்டு, you mean this, just see என்று சொல்லிவிட்டு தன் பக்கத்தில் வைத்திருந்த சிரட்டையிலிருந்து கொட்டாங்குச்சி சிறிது நீரை கையில் எடுத்து கண்ணை மூடி ஓரிரு நிமிடங்கள் ஏதோ ஜபம் செய்துவிட்டு அந்த புண்ணின் மேல் தெளிக்க அந்த புண் காணாமல் போய்விட்டதாம். அதனை மருத்துவரால் நம்ப முடியவில்லை. பிறகு மீண்டும் அதேபோல் இன்னொரு முறை அந்த மகான் செய்ய அந்த புண் திரும்பவும் அவர் கையில் தோன்றிவிட்டதாம். This is my karma, I have to bear it, live and suffer with it என்று மருத்துவரிடம் சிரித்துக்கொண்டே சொன்னாராம் அந்த மகான். அன்று முதல் அவரது சீடரானார் மருத்துவர். பல சித்துகள் தெரிந்த இவரை போன்ற மகான்களால் தங்கள் நோய் எதுவானாலும் அதை குணப்படுத்திக் கொள்ள முடியும். ஏன் அவர்கள் முயற்சிக்கவில்லை? அவருக்கு மிக நன்றாக தெரியும், இது நமது கர்மா, இது நமது கர்மா வினை பயன், அதை நாம் அனுபவித்தே கழிக்க வேண்டும் என்பதால் அதை சிரித்த முகத்தோடு அனுபவித்தார்கள் யோகிகள். நன்றி.